சங்கீதம் மூன்று மூன்று, ஆனாலும் கர்த்தாவே, நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். அம்மையாலே, சங்கீதக்காரனுடைய இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இந்த அருமையான காரியங்களை சொல்லுகிறார். அதாவது முதலாவது காரியம் என்ன சொல்லுகிறார்? என்னை சூழ்ந்துள்ள கேடகம் நீர். ஆம், தேவன் நம்முடைய வாழ்க்கையில எந்த விதத்திலும் எந்த காரியமும் நம்மை தாக்கி மேற்கொள்ளாதபடிக்கு நம்மை சூழ்ந்துள்ள ஷீல்டு, பட்டய கேடகமாக இருக்கிறார். பாதுகாப்பு. அதற்கு மிஞ்சி நம்முடைய வாழ்க்கையில் உள்ளே நுழைவதற்கென்பது ஒன்றுமே கிடையாது. அடுத்தது என்ன சொல்லுகிறார்? ஆண்டவரே, நீர் என் மகிமை. அம்மையாலே, நாம் பாவிகளிலும் பாவிகள், ஆனால் தேவன் நமக்கு மகிமையாக இருக்கிறார். அவருடைய மகிமையை நாம் நம்முடைய வாழ்க்கையில காணவும் அனுபவிக்கும் ஸ்லாக்கியத்தை கொடுக்கிறார். மூன்றாவதாக என்ன சொல்லுகிறார்? என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். மற்ற மக்கள் மத்தியிலே நான் தலை குனிந்து வாழும்படியாக அல்ல, ஆண்டவரே, என் தலையை நீர் உயர்த்துகிறவராக இருக்கிறீர். என்ன ஒரு அருமையான காரியம்! Lifter up of mine head. ஒருவேளை இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில நீ தலை குனிந்து நிற்பாயானால் சோர்ந்து போகாதே, தேவனை நோக்கி பார். அவனுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய முடியும். இந்த மூன்று காரியங்களை சங்கீதக்காரன் எந்த வேளையில சொல்லுகிறார்? இந்த முதலாவது வசனத்துல, கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். அம்மையாலே, சத்துருக்களும் விரோதமாய் எழும்பின அநேக மக்கள் சூழ்ந்திருக்கிற இந்த சூழ்நிலையில தான் சங்கீதக்காரன் இந்த ஒரு அருமையான வசனத்தை சொல்லுகிறார். இரண்டாவது வசனத்துல, தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள், அவனுக்கு ஆண்டவரிடத்துல நம்பிக்கை இல்லை என்று சொல்லுகிற அநேக, சொல்லப்போனால் ஆண்டவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற மக்களும் கூட விதமாய் சொல்லும்படியான காரியம் இருக்கலாம். ஆனாலும் கூட தேவன் சொல்லுகிறார், என்ன ஒரு அருமையான ஒரு காரியமானது. ஏன் அவர் நம்முடைய வாழ்க்கையில இவ்விதமாக இருக்கும் பொழுது நாம் பயப்பட தேவையில்லை. எந்த ஒரு காரியமும் நமக்குள்ளாக அவருடைய கேடகத்தை தாண்டி வர முடியாது. அவருடைய மகிமையை அனுபவிக்கிற ஒரு கிருபையின் வாழ்க்கை என்பது அது ஒரு உன்னதமானது. உன்னுடைய தலையை உயர்த்துகிறவராக நிச்சயமாக இருக்கிறார். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திரு, தேவனோடு ஒப்புரவாகு. ஆண்டவருக்கும் உனக்கும் இடையில் உள்ள எந்த காரியமாகிலும் சரியில்லாததாக இருக்குமானால் ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகி சரி செய், மனந்திரும்பு. ஆண்டவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய காரியங்களை செய்கிறவர். அவருடைய வார்த்தை ஒரு நாளும் பொய்த்து போகாது. நன்றி.